தமிழின் அத்தனை பரிமாணங்களிலும் உச்சம் பெற்றவர் என திமுக தலைவர் கருணாநிதிக்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். கருணாநிதியின் 94வது பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னை கோபாலபுரத்தில் உள்ள அவருடைய இல்லத்தில் கருணாநிதியை சந்தித்து வாழ்த்து பெற்று திருநாவுக்கரசர் நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கருணாநிதி நலம் பெற்று 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் எனவும் அவரது நகைச்சுவை உணர்வு, சமயோசித அறிவு, எழுத்தாற்றல் ஆகியவை யாரோடும் ஒப்பிட முடியாதது எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழின் அத்தனை பரிமாணங்களிலும் கருணாநிதி உச்சம் பெற்றவர் எனவும் மாலையில் திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அளிக்கும் தேநீர் விருந்தில் காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்பார் எனவும் குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பாக சோனியா காந்தி ஸ்டாலினுடன் பேசியிருப்பதாகவும் திருநாவுக்கரசர் குறிப்பிட்டிருக்கிறார்.
யாரோடும் ஒப்பிட முடியாதது, நிகரற்றது. 100 அறிஞர்கள் பேசினாலும் கலைஞர் பேசினால் அவருடைய பேச்சே விஞ்சி நிற்கும். 100 கவிஞர்கள் கவி பாடினாலும் அதில் கலைஞர் பங்கேற்றால் அவருடைய கவிதையே மேலோங்கி நிற்கும். மத்திய அரசு அவருடைய பொது வாழ்க்கையில் ஏறக்குறைய 80 ஆண்டு கால பொது வாழ்க்கை தமிழ்நாட்டினுடைய வரலாறு, ஏன் அதோடு இந்திய நாட்டினுடைய வரலாறும் பின்னி பிணைந்தது. இந்தியாவுடைய வரலாற்றை சொல்லுகிற போது, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை சொல்லுகிற போது கலைஞருடைய பெயர் இல்லாமல் எந்த பக்கமும் புரட்ட முடியாது. அது மாதிரி இந்திய அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் இரண்டர கலந்தவர்.